இருக்கும்போது கொள்முதல் செய்யப்பட்ட நிலை அவர்களுக்கு 10 ஆண்டு கால ஆட்சியில் 1,79,81,352 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனால் இப்போ கடந்த இப்போது 53 மாதங்களில் 1,93,28,109 மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டது. அதே போல் இந்த ஆட்சி வந்த பிறகு கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் அப்போ 10 ஆண்டு காலத்தில் 7,27,650 மெட்ரிக் டன் நெல் சேமிக்கின்ற கிடங்குகள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆக இப்போ அதை வந்து அவர்கள் கட்டியது 7,27,650 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட கிடங்குகள் கட்டியிருந்தார்கள். ஆனால் முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு இந்த 4 ஆண்டு காலத்தில் 4,03,000 மெட்ரிக் டன் கொள்ளளவுக்கு புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட பட்டு பயன்பாட்டில் இப்போது இருக்குது. 4 ஆண்டுகளில் புதிதாக 4,03,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட புதிய கிடங்குகள் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு கூடுதலாக இப்போ 3,30,000 மெட்ரிக் டன் நெல் கிடங்குகள் கட்டி முடிக்கப்படும் நிலையில் இருக்கின்றது. ஆக மொத்தம் இந்த ஆட்சியில் 7,33,350 மெட்ரிக் டன் நெல் கொள்ளளவு கொண்ட கிட்டங்கிகள் கட்டப்பட்டிருக்கு. ஆக அவங்க 10 ஆண்டு காலத்தில் கட்டியது 7 லட்சம். ஆக இந்த 4 ஆண்டு காலத்தில் கட்டி முடிக்கப்பட்டது 7 லட்சம் சொச்சம். ஆக இந்த அளவுக்கு இந்த 4 இப்போ 2 சேர்க்கும்போது 14 லட்சம் மேலும் கிட்டத்தட்ட. இது தவிர ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் அக்ரிகல்ச்சர் சொந்தமானது, அதற்கு 1,63,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு சேமிக்கக்கூடிய கிட்டங்கிகளில் நெல் பாதுகாக்கப்பட்டு வைக்கிறது. ஆக இந்த மழை குறுவை பொறுத்த வரையில் கடந்த காலங்களெல்லாம் விவசாயிகள் இது குறுவை காலத்தில் நெல் உற்பத்தி செய்கின்ற அறுவடை செய்ய மாட்டார்கள். அது என்ன காரணம்னா இப்போ அவர்களுக்கு களத்தில் அறுவடை செய்ய வேண்டும். அதுக்குள்ள ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் என்னென்னா அறுவடை களங்கள் இருக்க வேண்டும், இல்லை சாலைகள் இருக்க வேண்டும். இது போன்ற நிலைகள் இந்த காலத்தால் குறுவை நெல் அவ்வளவு செய்யவில்லை. ஆனால் இப்போ குறுவை நெல் இப்போ பயிரிடுகின்ற பயிர் கிட்டத்தட்ட இந்த 14 லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை உற்பத்தி செய்து அறுவடை செய்கின்ற பிரச்சனை, அதை வயலிலிருந்து சாலைக்கு கொண்டு வர வேண்டும், இல்லை நெல் களத்துக்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் ப்ராக்டிக்கல் நிலைமை அது விவசாயிகளுக்கு. ஆக இதெல்லாம் இப்போது விவசாயிகளுக்கு இப்போ விவசாயி ஒரு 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 வார காலம் அதுக்கு அவர்கள் அந்தந்த பகுதிகளில் இருக்கின்ற களம், அதே போன்ற தார் சாலைகள், இது போன்ற இடத்தில் அவர்கள் டிராக்டர் அது அறுவடை மிஷின்கள் இப்போது இயந்திர நடவு நோக்கி நாம் சென்றோம். இப்போ அறுவடையும் இப்போது முன்னெல்லாம் மனிதர்கள் அறுவடை செய்தார்கள். இப்போ வந்து மிஷின் அறுவடை, ஹார்வெஸ்ட் மிஷின் வந்த காலத்தில் மாறி கொண்டு இருக்கின்றோம். அதன் மூலமாக இப்போ குறுவை தொகுப்பு கூடுதலாக வழங்கும் போது அவங்க இது போன்ற நெல்லை இப்போ உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கு நடவடிக்கை தீவிரமாக எடுக்கப்பட்டு மழை நமக்கு இந்த அளவுக்கு மழை வந்த காரணத்தால் அதுக்காகவே இப்போது ஒன்றிய அரசு இந்த நெல் அறுவடை செய்யும்போது ஒரு மூட்டைக்கு ஒரு கிலோவை அவர்கள் அந்த ஃபோர்ட்டிஃபைட் பண்ண அரிசியை கலக்க வேண்டும். அதை மக்களுக்கு சாப்பிடுகின்ற அனைவரும் அந்த சத்தை அந்த இரும்பு சத்தை கிடைக்கக்கூடிய அளவுக்கு சாப்பிட வேண்டும் என்ற அடிப்படையில் ஒன்றிய அரசு ஒரு திட்டமாக இப்போ வந்து இந்த அரிசியை அரைக்க வேண்டும். அந்த ஒரு மூட்டை அரைச்சாங்கன்னா ஒரு கிலோ சேர்க்க வேண்டும் என்று ஒரு நாம்ஸ் படி அது ஒன்றிய அரசு இன்னும் பர்மிஷன் இன்னும் கொடுக்கல சரியா. அதனால் இப்போ இங்கே மக்கள் இங்கே விவசாயிகள் ஒரு உற்பத்தி செய்த நெல்லை அந்தந்த பகுதிகளுக்கு மில்லுகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 700 மேல் அறுவை மில்லுகள் இருக்கிறது. அந்த மில்லுகளை கொண்டு செல்லப்பட்ட நெல்லுகளும் தேக்கமாக இருக்கிறது. ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய வேலை அது இன்னும் கொடுக்கப்படவில்லை, அனுமதி கொடுக்கப்படவில்லை. இப்போ ஈரப்பதம் இன்று வரை கொடுக்கப்படவில்லை. ஈரப்பதம் வந்து கமிட்டி வந்து பார்த்தார்கள். இன்னும் வந்து கமிட்டி வந்து பார்த்து அதை ரிப்போர்ட்டு பார்த்தா அதை கொடுக்க முடியாது என்று ஒரு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது ஒரு பெரிய இது வந்து இப்போ இதெல்லாம் செய்துவிட்டு பாரத பிரதமர் வந்து விவசாய மாநாடு இப்போ கோயம்புத்தூர் நடத்துகின்றார்கள். இயற்கை விவசாயம். ஆனால் இயற்கை விவசாயம் செய்யாதவர்கள் அந்த நடத்துகின்றார்கள். அப்போது நடத்துகின்ற முன்னாள் ராமசாமி அவர்கள் இவர் நம்முடைய இயற்கை விவசாயத்துக்கு எதிர்ப்பு கருத்து உள்ளவர். அதே போல் எதிர்ப்பு கருத்து உள்ளவர்கள், விவசாயம் செய்யாதவர்கள். நானே இப்போ ஆர்கானிக் விவசாயம் நானே செய்கிறேன். நானே 10 ஏக்கர் நான் வந்து விவசாயம் சர்டிஃபிகேட்டோடு நாங்கள் செய்கிறோம். ஆனால் இயற்கை விவசாயம் என்ற போர்வையில் மாநாடு நடத்துகின்றார்கள். அனுமதி மறுக்க இப்போது இப்போ நெல் ஈரப்பதம் நெல் ஈரப்பதத்தை இப்போ ஒத்துக்கொள்ளவில்லை. அதை மறுத்துவிட்டு இப்போ இங்கே வந்து விவசாய மாநாடு நடத்துகின்றார்கள். ஆக இதுதான் ஒரு இரட்டை வேஷம். அதிமுக இப்போ எடப்பாடி அவர்கள் விவசாயிகின்றார்கள். நெல் அறுவடை ஏன் செய்யவில்லை? நெல் அறுவடை செய்யும்போது பயிர் முதிர்ச்சி அடைந்த பிறகுதான் அறுவடை செய்ய முடியும். இதுக்கு அண்ணாமலை இப்போ வந்து இப்போ கேள்வி கேட்கிறார். ஏன் மழை வருதுனாலே முன்னையே நீங்கள் அறுத்தான்னா அது இப்போ எப்படி அறுவடை செய்ய முடியும்? பச்சை பூவும் காயும் அறுவடை செய்ய முடியும் என்ற இதெல்லாம் தெரியாமல் இப்போ இந்த அரசு மீது தூற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் கருத்துக்களை வழங்குகின்றார்கள். ஆக இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பிறகு பங்கே நெல்லினுடைய விலையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அவர் குறுவை தொகுப்பு மூலமாக அவர்களுக்கு விவசாயிகளுக்கு உதவி செய்கிறது. அதே போல் கடந்த ஆண்டு பயிர் காப்பீடு பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு இதுவரையில் 4-5 ஆண்டுகளில் 5997 கோடி காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த இந்த விவசாய அந்த காப்பீட்டுத் தொகை மூலமாக 37 லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். கடந்த அதே போல் இயற்கை இடர்பாடுகள், இது போன்ற மழை, வறட்சி இது போன்ற காலத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு 4 ஆண்டு காலத்தில் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 1692 கோடி ரூபாய் அவர்களுக்கு விடுவிக்கப்பட்டு அந்த விவசாயிகளுடைய இழப்பீட்டுக்கு அவர்கள் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால் கிட்டத்தட்ட 20,84,000 விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். இந்த செய்தியை இதெல்லாம் நான் இப்போ சொல்லுகின்றேன். ஏனென்றால் இது போன்ற இந்த இதுவரை இல்லாமல் விவசாயிகள் எந்தெந்த இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்கட்சிக்கெல்லாம் பார்த்தா என்னென்ன வேலை என்றால் என்னென்ன தினந்தோறும் ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், செய்தி தர வேண்டும் என்ற வேலையும் செய்கிறார்கள். ஆக்கப்பூர்வமான வேலைகள் இன்னும் செய்யவில்லை. ஆக அவர் செய்யாதவர்கள் இதை செய்கிறார்கள். இந்த நெல் சம்பந்தமாக இந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நெல்லை பாதுகாப்பான இடங்களில் கொண்டு செல்லுவப்ப இதுவரையில் இப்போ காவேரி டெல்டா பகுதியில் இப்போ நெல் இப்போ அறுவடை இப்போ எல்லாம் அறுவடை செய்த நெல் அனைத்தும் இப்போது பாதுகாப்பான இடங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ அவங்க அந்த நெல் கொள்முதல்ல போக்குவரத்துக்கு கொடுக்கப்பட்ட 309 கோடியில 160 கோடி வந்து ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி திரு அண்ணாமலை சொல்றாரு.
ஏன்
30 நாள்ல இருந்து 40 நாள் காலதாமதமா கொள்முதல்.
இப்போ செய்தி போடுவதற்கு நீங்கள் இருக்கீங்க, அவங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு ப்ரெஸ் வேல்யூ வரும்னுக்காக செய்தி போடுறீங்க. இப்போ விடுவிக்கப்பட வந்து எந்த முறையாக இருந்தாலும் அந்தந்த மாவட்ட நிர்வாகத்தில் போக்குவரத்துனா அந்தந்த மாவட்டத்தில் அவர் ஒப்பந்த புள்ளியை கோரப்பட்டு யார் குறைந்த அளவுக்கு எடுக்கின்றார்கள் என்பது நடைமுறை. அந்த நடைமுறை மாறி மீறி இந்த அரசாங்கம் செய்வதற்கு உரிய வாய்ப்புகள் இல்லை. ஆக நடவடிக்கை இருந்தால் முதலமைச்சர் கண்டிப்பார்கள், நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனால் அது போன்ற நடவடிக்கைகளில் ஏதோ புழுதி வார வேண்டும், தூத்தி வேண்டும் என்று சொல்லுவாங்க, அது வாரி இறக்கின்றார்கள். ஒரு தவறான கருத்தை மக்கள் மத்தியிலே சொல்லி, தவறான கருத்துக்கள் சொல்லி மக்களை பயமுறுத்தி இந்த தேர்தல் முடிகின்ற வரை, தேர்தல் நடக்கின்ற வரையில் இது போன்ற கருத்துக்கள், பொய்யான செய்திகள் வர வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
இப்ப நெல் சேமிப்பு கிடங்குல விவசாயிட்ட வந்து மூட்டைக்கு 10 ரூபாய் 20 ரூபாய் கூடுதலா வாங்குறாங்கன்னு சொல்லி லஞ்சமா வாங்குறாங்கன்னு சொல்லி ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
அது வந்து ப்ராக்டிக்கலாக விவசாயிகள் படுறது விவசாயிகளுக்கு தான் தெரியும். இது போன்ற செய்திகளை அள்ளி பேசுகின்றது. இதை கூடுதலாக வாங்குறாங்கன்னு சொல்லி தான் எப்போ இப்போ அரசு பொறுப்பேற்ற முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு சொன்னோன்னே அவருக்கு மூட்டைக்கு கூடுதலாக அந்த இப்போ கொள்முதல் அதை செய்கின்ற சம்பளமாக 10 ரூபாய் கூடுதலாக அறிவித்து அந்த வாய்ப்பையும் இல்லாமல் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறார்கள். இதனால் தவறான கருத்துக்களை இப்போ இது கடந்த கால ஆட்சியில் ஒரு மூட்டை பிடிக்க வேண்டுமென்றால் 2 ரூபா சம்பளம் கொடுத்தாங்க.
புரியுங்க, 2 ரூபா. கடந்த கால ஆட்சியில் ஒரு மூட்டை பிடிப்பதற்கு, நெல்லை பிடிப்பதற்கு அவர்களுக்கு சம்பள கூலியாக கொடுத்தார்கள். இவ்வளோ தையல் 13 தையல் போட வேண்டும், சலனை கோக்க வேண்டும், இந்த மூட்டையை லோடு ஏற்ற வேண்டும், இந்த மூட்டையை பிடித்து எடை போட வேண்டும், எடை போட்ட நெல்லை லாரியில் ஏற்ற வேண்டும். அதுக்கு கடந்த ஆட்சியில் 2 ரூபா தான் கொடுத்தாங்க. அப்போ தவறுகள் அப்போ எந்தெந்த ஆட்சியில் நடந்திருக்குன்னு பாருங்கள். ஆக இப்போ வந்து முதலமைச்சர் பொறுப்பேற்று இப்போ மூட்டைக்கு 10 ரூபா. ஒரு நாக்கு எடை போடணும், அது தையல் போடணும், மூட்டை தைக்கணும், தைக்கிறதுக்கு 13 தையல் போடணும், அது எடை தூக்கணும். ஒரு நாளைக்கு இப்போ அப்போ வந்து அவங்க வந்து ஆட்சியில் வந்து ஒரு மூட்டைக்கு ஒரு நாளைக்கு 700 மூட்டை தான் விவசாயிகிட்டேருந்து பிடிக்க வேண்டும் என்று ஆணை வழங்கினார்கள். ஆனால் முதலமைச்சர் இப்போ வந்து 1000 மூட்டை, ஒரு நாளைக்கு 1000 மூட்டை காலை 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரை நெல் கொள்முதல் செய்யப்படும். ஆக கூடுதலாக எப்போ இப்போ சப் சென்டர் இருக்கின்றோ கூடுதலாக நெல் பிடிக்கணுமோ அது இன்னொரு மிஷின் வச்சு அங்கே ஒரு எடையை போடுகின்ற வயதாகும். இந்த இவ்வளோ இப்போ முன்ன ஒரே நேரத்தில் இவ்வளவு இவ்வளோ நெல் கூடுதலாக வரும்போது அதை கூடுதலாக பணியாளர்கள் அமர்த்த வேண்டிய கட்டாயம் வந்து போச்சு. இப்போ கூடுதலாக மிஷின் வைக்காத 3 மடங்கு நெல் இப்போது குருவை நெல் உற்பத்தி ஆயிடுச்சு. அதுக்குரிய கட்டமைப்பு செய்து ஆள் மூட்டை ஏற்றுவதற்கு சொல்வது என்பது எளிது, ஆனால் செய்வது என்பது கடினம். ஆக இப்போ ஒரு ஊரில் இப்போ 1 லட்சம் மூட்டை பிடிச்சாங்கன்னா இப்போ 4 லட்சம் 3 லட்சம் நெல் உற்பத்தி ஆகும்போது அதை பிடிக்கின்ற அளவுக்கு ஆள் வேணும், அதுக்கு பிடிக்க வேண்டிய சாக்கு வேணும். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருப்போம். நாங்கள் எப்படி இப்போ வேளாண் துறையில் வந்து இவ்வளோ நெல் இப்போ பயிரிடுகிறார்கள், குறு நாங்கள் இன்டிமேஷன் கொடுத்துருவோம், இவ்வளோ நெல் பயிரிடுகிறார்கள், அதுக்குரிய கட்டமைப்பை அந்த உணவுத்துறை ஏற்படுத்தி செய்து இருக்கிறார்கள். அதான்
இப்போ 14 லட்சம் மெட்ரிக் டன் வந்து கொள்முதல் செய்யப்பட்டிருக்குது. 17% 22% உயர்த்தலை. என்ன காரணம் சொல்லி மத்திய அரசு நிராகரிச்சு? மத்திய குழு வந்து ஆய்வு பண்ணிட்டு போனாங்க. என்ன காரணம் சொல்லி நிராகரிச்சுட்டாங்க?
அவர் இப்போ வந்து இது இப்போ அறிவித்தார்கள் என்றால் அடுத்த மாதம் சீசன் சம்பா சீசன் வரை அந்த நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும். இந்த ஈரப்பதம் அறிவித்தார்கள் என்றால் அந்த ஈரப்பதத்துடன் அந்த 22% வரைக்கும் தை மாதம், அதாவது இப்போ சம்பா பயிர் அறுவடை செய்கின்ற வரை அந்த விலை அவர்கள் கொடுக்க வேண்டும், அந்த கொடுக்க வேண்டும். அது அரசாங்கம் கொடுக்கவில்லை. எல்லாம் இப்போ என்ன காரணம் இப்போ அவங்க தான் கேட்கணும். இப்போ இவர் தான் கேட்கணும், யாரை? அண்ணாமலை தான் கேட்கணும். நெல்லை போய் எவ்வளோ அறிவாளி பாருங்க, நெல்லை வந்து ஏன் மழை வரும்போதுக்கு முன்னே அறுக்க வேண்டியதாங்கிறாரு. இல்லை காயும் பூவையும் மறக்க முடியும்.
அதுக்கு வயசு பேலாக் வயசு நல்ல வயசு இருக்கிறது, இதை செய்ய வேண்டும்.
இதனால எத்தனை லட்சம் விவசாயிகள் நேரடியாக பாதிக்கப்படுறாங்க சார், இந்த நெல்லோட ஈரப்பதம் அதிகப்படுத்தாதனால?
எதுக்கு ஈரப்பதம் இருக்கிறது அரசாங்கத்து இப்போ முளைப்பு திறன், அது முளைப்பு இப்போ அரசாங்கம் இப்போ நெல் இப்போ பிடிச்சிருக்காங்க. இப்போ அரைச்சி அதை அது காய்ச்சி அது எவ்வளோன்னு கணக்கிட முடியாது. யாராருக்கு எவ்வளோ இப்போ என்ன இப்போ ஈரப்பதம் வந்து மக்களுக்கு தான் தெரியும், விவசாயத்துக்கு தெரியும். இருந்தாலும் நாங்கள் இப்போ கொள்முதல் செய்துட்டோம். இப்போ அந்த நெல் வந்து இப்போ எப்படி இருக்கும்போது கலர் மாறக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஈர நெல் வந்ததுன்னா விவசாயிக்குன்னா நெல்லுடைய கலர் மாறும், பழுப்பு நிறமாகும். இப்போ என்ன சொல்ல போனால் இந்த அளவுக்கு விலை உயர்த்ததுனால முன்னெல்லாம் வந்து தனியார் வியாபாரிகள் சரிசமமாக வாங்குவாங்க, டிபிசி யாரும் வரமாட்டாங்க. இப்போ வந்து தனியாக இப்போ விலை இந்த அளவுக்கு ஏற்றின உடனே 2000 அறிவித்தோடனே முன்னெல்லாம் வந்து செப்டம்பர் டிசம்பர் மாதம் தான் நெல் பிடிப்பாங்க. கடந்த ஆட்சியில் இப்போ 4 தொடங்க முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு டிசம்பர் மாதம் அந்த அறிவிப்பு உயர்வு, அந்த அறிவிப்பு இந்த விலை உயர்வு வந்து டிசம்பர் மாதம்தான் குறுவை சீசன்லாம் முடிஞ்ச பிறகு தான் அந்த நெல்லை அரசாங்கம் அறிவிப்பாங்க. ஆனால் முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு 4 ஆண்டு காலத்தில் செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து அறுவடை செய்த நெல்லை கொள்முதல் செய்யலாம் என்று அறிவித்து அந்த கூடுதல் விலையை பெறுவதற்குரிய வாய்ப்பை முதலமைச்சர் கொடுத்தார்கள். இது விவசாயிகளுக்கு தெரியும், அண்ணாமலைக்கு தெரியாது, எடப்பாடிக்கு தெரியாது. இப்போ தான் எல்லாம் பச்சை துண்டு கட்ட, எல்லாம் பச்சை துண்டு கட்டினவங்களாம் இப்போ தள்ளிக்கிட்டு இப்போ பச்சை துண்டுக்கு மகத்துவம் வந்தது தனி பட்ஜெட்டு போட்டதுனால தான். இங்கே முதலமைச்சர் தனி பட்ஜெட்டு போட்ட பிறகு தான் அதிகமாக இப்போ விவசாயிகளாம் பச்சை துண்டு போட்டு மதிக்கப்படுகின்றார்கள்.
இல்லை, இந்த விவகாரம்.
சார், இப்போ மழை காலத்தில் இப்போது டெல்டா மாவட்டங்கள்லாம் பெஞ்ச மழையில் விவசாய பயிர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
எவ்வளோ ஹெக்டேர் பாதிக்கப்பட்டது?
ம்
அவங்களுக்கெல்லாம் எப்போ இது கொடுப்பீங்க?
இப்போ வந்து இப்போ விவசாயிகள் இழப்பு பாதிப்பு வந்து கிட்டத்தட்ட 2000 பாதிப்பை பொறுத்த வரையில் இப்போ நீரால் சூழப்பட்டது 2409. இப்போ 33% பாதிப்பு அடைஞ்சது 4893 ஹெக்டேர். அதாவது 33% பாதிப்பு ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகள் 4667 விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கார் என்பதை நாங்கள் மைய அரசாங்கத்துக்கு இந்த துறையின் சார்பாக மாவட்ட ஆட்சியர் மூலமாக பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் இழப்பீட்டுத் தொகை அதுக்குரிய அறிவிப்பார்கள், முதலமைச்சர் அறிவிப்பார்கள்.
சார், அந்த ஒரு நாளைக்கு வந்து 1000 நெல் மூட்டைகள் வந்து கொள்முதல் செய்யறோம்னு நம்ம சொல்றோம்.
ம்
இதை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
எது
இது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா? ஒரு நாளைக்கு 1000 மூட்டைகள்
இப்போ தான் இப்போ 700 இப்போ ஒரு வேலை பணியாட்கள் அந்த இடத்துல 700 மூட்டை பிடிப்பதற்குரிய பணியாட்கள் இருக்க வேண்டும், இருப்பார்கள். 700 மூட்டை பிடிக்கணும், ஒரு 5-6 பேர் இருப்பாங்க பணியாட்கள். ஆக கூடுதலாக அறிவிக்கும் போது பணியாட்கள் தேவை, மிஷின்கள் தேவை, மிஷினுடைய எண்ணிக்கை தேவை. ஆக இப்போ வந்து இப்போ டிபிசி வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட டிபிசி வந்து 1934 டிபிசிகள் திறக்கப்பட்டு அதாவது 14,32,711 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இது வந்து இப்போ வந்து மழை திடீரென்று மழை அதிகரித்த காரணத்தால், இது போன்ற பருவநிலை மாற்றம் ஏற்பட்ட காரணத்தால், எப்போ முன்னெல்லாம் வந்தால் ஐப்பசி காலத்தான் மழை பெய்யும், இப்போலாம் ஆனி ஆடியே மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இது பருவநிலை மாற்றம். அதான்
இந்த ஈரப்பத விவகாரத்தில் தமிழக அரசு வந்து வெள்ளை அறிக்கை வெளியிடணும். எவ்வளவு கொள்முதல் பண்ணாங்க, எவ்வளவு சேமிப்பு கிடங்கு, எவ்வளவு போக்குவரத்துக்கு கொடுக்கப்பட்டது, இது முழுவதுமாக வெள்ளை அறிக்கை வெளியிடணும் திரு அண்ணாமலை வந்து அறிக்கையாக வெளியிட்டிருக்காரு.
அறிக்கை விட இப்போ இதை விட இப்போ பேசுகிறோம். இப்போ அறிவிப்பு நாங்கள் செஞ்சது தான் இப்போ சொல்கிறோம். இப்போ செஞ்ச இப்போ விவரம் தான் நாங்கள் சொல்கிறோம். வெள்ளை அறிக்கை என்ன இப்போ எல்லாம் இப்போ அறிக்கை நாங்கள் சொல்கிற அறிக்கை தான் வெள்ளை அறிக்கை. இப்போ தான் அறிக்கை விட்ருக்கோம். இப்போ அறிக்கை இப்போ நீங்கள் தான் பேப்பரை போடணும். நீங்கள் கரெக்டாக போட்டால் இது அறிக்கை தான். ஆனால் மனசாட்சி தான் அறிக்கை. மனசாட்சிப்படி இப்போ அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். யார் யார் எந்தெந்த தரப்பில் எந்தெந்த பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்து தான் உடனுக்குடன் நிவாரணம், அதுக்குரிய நடவடிக்கை. இவ்வளோ நெருக்கடி இருந்தாலும் அதை செய்துக்கின்றார்கள். விவசாயிகள் கஷ்டப்படக்கூடாது, பொதுமக்கள் கஷ்டப்படக்கூடாது என்ற நிலையில் முதல்வர்கள் இங்கே அவர்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் விவசாயிகளுடைய பிரச்சனை அன்றாடம் அவர்கள் இன்னும் சொல்லப்போனால் 10 ஆண்டு காலத்தில் முதல்வர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது பயணம் செய்தார்கள், மக்களோடு பயணம் செய்தார்கள். அந்த 10 ஆண்டு காலத்தில் எப்படி பணியாற்றினோ அதை விட பன்மடங்காக இந்த 4 ஆண்டு காலத்தில் முதலமைச்சர் ஆகியும் அவர் கடுமையாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆக எந்தெந்த தரப்பில் எங்கெங்கே யாராக பாதிக்கப்படுகிறார் என்பது அவர் அறிந்த ஒன்று. அந்த அடிப்படையில் அவர்கள் மக்கள் கேள்வி கேட்காமலே, மக்கள் கேட்காமலே, விவசாயிகள் என்ன கேட்காமலே உடனுக்குடன் நாங்கள் நடவடிக்கை எடுத்து செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த அரசு அது போல இப்போ இன்னும் சொல்லப்போனால் கொரோனா காலத்தில் இப்போ ஏன்னா அறிக்கை அண்ணாமலை அறிக்கை விடலாம். கொரோனா காலத்தில் அவர் ஐபிஎஸ்ஸா ஆமாம் எஸ்பியாக இருந்தார், கர்நாடகத்தில் இருந்தார், எடப்பாடி முதலமைச்சராக இருந்தார். கொரோனா காலத்தில் தீவிரமான கொரோனா காலம். அப்போது யாருமே அவர்கள் உயிர் வாழ்வதற்கு அஞ்சி இருந்தார்கள். அந்த காலத்தில் அப்பொழுது நாங்கள் தான் திராவிட முன்னேற்ற எந்த கட்சி தலைவரும் வெளியில் வரல.
முதலமைச்சர் இப்போ உங்களை பார்க்கணுன்னா அப்போ முதலமைச்சர் எடப்பாடி அப்போ வந்திருந்தார். உங்களெல்லாம் இப்போ பார்க்க வந்தாரா? உங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் ஸ்க்ரீனிங் டெஸ்ட் பண்ணி, ஒரு சப்போஸ் வெளில ஒரு ட்ராமா போடுறதுக்கு ஒரு ஆய்வு பண்ணால் எல்லாருக்கும் இப்போ டெஸ்ட் எடுத்து எல்லோரும் கவச உடை வச்சு, இதே தலைமைச் செயலக இப்போ ரிப்போர்ட்டர்ஸ் நீங்கள்லாம் இருந்திருப்பீங்களா? இப்போ இருந்தீங்களா? இப்போ அனுமதிக்கப்பட்டாங்களா? அனுமதிக்கப்பட்டீங்களா? உங்களை பல வந்தாலும் 4 பேர் வந்தாலும் ஸ்க்ரீன் டெஸ்ட் எடுத்து அப்புறம் நீங்கள் அவங்களுக்கெல்லாம் முன்னே டெஸ்ட் எடுத்து ரிப்போர்ட் வர வரைக்கும் காத்திருந்து அப்படி தானே வந்தீங்க. ஆனால் திமுக தான் நாங்கள் தான் வந்து மக்களுடன் ஒரு மாதத்தில் நாங்கள் தான் அடிப்படை வசதிகளை மக்களுக்கு உருவாக்கி கொடுத்தோம். அது கூட பலியிட்டது பலியான டி நகர் அன்பழகன் எப்படி இறந்தார்? எதுக்காக இறந்தார்?
கொரோனா தொற்றுனால இந்தியாவிலேயே முதல் எம்எல்ஏ அவர்.
எதனால் இறந்தார்? எதனால் இறந்தார்? கொரோனா காலம். எதனால் கொரோனா வந்துச்சு? நலத்திட்டம் வழங்கணும். மக்களுக்கு நலத்திட்டம் வழங்கும்போது பல தோழர்கள் பல இறந்தார்கள், பாதிக்கப்பட்டார்கள், இறந்தார்கள். ஆக திமுகவில் களத்தில் நின்னது அன்றைய தினம் கொரோனா காலத்தில் நின்னது திமுக. நம்முடைய முதலமைச்சர் அவர்தான் எங்களெல்லாம் பணியாற்றி அவரும் அவருடைய நலத்திட்டங்களை வழங்கினார்கள். இதுதான் நீங்கள் ஒரு மனசாட்சி உள்ளவர்கள் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு போதும். ஆக ஆட்சி ஆளுவதற்கும் சரி, மக்களை கவனிப்பதற்கும் சரி, அந்த அளவுக்கு விழிப்புடன் பணியாற்றுகின்றவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இப்போ கூட நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற போல கொரோனா காலத்தில் கொரோனா வார்டுக்கே இவர் போய் இப்போ அந்த அந்த கவசத்தை உணை அணிந்து பார்த்தார். அது உண்டா இல்லையா? உண்டா இல்லையா?
ஆமாம்.
ஆமாம். அப்போ அண்ணாமலைலாம் எங்கே இருந்தாருன்னு தெரியல, நீங்கள் தான் உங்களுக்கு தான் தெரியும். அவர் இப்போ கர்நாடகாவில் இருந்தார். எடப்பாடி எங்கே இருந்தார் பார்த்துங்க. அதான். நன்றி.
இந்த உரம் பூச்சிக்கொல்லி மருந்துல பல்வேறு ஜிஎஸ்டி வரி விகிதம் அதிகமா இருக்கு. 10 பூச்சிக்கொல்லி மருந்துக்கு 5%, 18 பூச்சிக்கொல்லி மருந்துக்கு 18%. இதனால விவசாயிகள் வாங்கி பயன்படுத்த முடியல, அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு விவசாயிகள் கோரிக்கை.
அது ஜிஎஸ்டி அவர் தான் கவனம். ஜிஎஸ்டி
தமிழக அரசு அதை தான் மத்திய அரசுக்கு வலியுறுத்துமா?
என்ன தெரியல எங்களுக்கு, சரியாக தெரியல. நான் இப்போ உரத்தை பொறுத்தவரையும் இப்போ வந்து மக்கள் விவசாயிகளுக்கு இப்போ உரம்னு சொல்லாமல் உரத்தேவை இப்போ வந்து நாங்கள் அதிகமாக ஒவ்வொரு இப்போ மாவட்டத்திலும் அதிகமாக உர தேவைக்கு இந்த நவம்பர் மாதம் என்ன தேவை, அடுத்த மாதம் என்ன தேவை அறிந்து அந்த அடிப்படையில் நாங்கள் உரம் இருக்கிறது. இப்போ உரம் இப்போ வந்து இந்த நவம்பர் தேவை யூரியா வந்து 1,50,650 மெட்ரிக் டன் நவம்பர் மாதம். ஆனால் இப்போ இருப்பு அதிகமாக வைத்திருக்கின்றோம். நவம்பர் மாதம் அடுத்த மாதத்துக்கு நாங்கள் இருப்பு வச்சிருக்கின்றோம். நவம்பர் டிசம்பருக்கும் வைத்திருக்கின்றோம். ஆக கூடுதலாக எல்லாம் அந்தந்த கிட்டத்தட்ட இன்னும் சொல்லப்போனால் தனியார் கடைகள் கிட்டத்தட்ட 16,000 கடைகள் மூலமாகவும் உரம் இங்கே இருக்கின்றது, பணியாற்றுகிறது. அதே போல் இப்போ அந்த கூட்டுறவு அங்காடிகள் கூட்டுறவில் வந்து கடையில் கிட்டத்தட்ட 800 மெட்ரிக் டன் அளவுக்கு உரம் கையிருப்பு இருக்கிறது. இதே போல் தவறான நடவடிக்கை எடுத்த உர கடைகள் மீது அடிக்கடி ஆய்வு செய்து கிட்டத்தட்ட 160 கடைகளை நாங்கள் அவர்களுடைய உரிமத்தையும் ரத்து செய்து ஸ்டாப் சேல்ஸ் பண்ணி அவர்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து துறையினுடைய அதிகாரிகள் அங்கங்கே அந்தந்த டிஸ்ட்ரிக்டிலும் அவர்கள் கடுமையாக கண்காணித்து கொண்டு உர தேவை நாங்கள் அடிக்க வார வாரம் இங்கே தலைமைச் செயலகத்தில் நம்முடைய செயலாளர்கள், இயக்குநர்கள்லாம் அந்த உர நிறுவனத்தை அழைத்து எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆக சம்பா நெல் குறுவைக்கு அதே போல் சேர்ந்தவங்க சம்பா நெல்லுக்கு அது பயிர்வதற்கு இந்த தேவைகளை உர தேவைகளை கண்காணித்து கொண்டு அந்தந்த மாவட்டங்களை இருப்பு வைத்து கொள்ள வேண்டும். அந்த கூட்டுறவு சங்கம் மூலமாக கூட்டுறவு சங்கத்துக்கு ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுக்க வேண்டும். ஆக என்பது 60% உரங்கள் கூட்டுறவு சங்கங்களுக்கு மூலமாக விநியோகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றோம்.
பீகாரோட காற்று தமிழகத்துல வீசுதுன்னு சொல்லி இந்திய பிரதமர் வந்து தென் மாநில இயற்கை வேளாண் மாநாட்டில் வந்து பேசியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவரை இப்போ தான் சொன்னாங்க, நாடாளுமன்ற தேர்தல்னு சொன்னாங்க. நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியாக பல மந்திரி வந்தாங்க. இதே இப்போ பாரத பிரதமரும் வந்தார்கள். வந்து அங்கங்கே பேசினார்கள். அலை வீசுகிறது, பிஜேபி அலை வீசினார்கள். 40 நாடாளுமன்றத்தையும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெரும்பான்மையாக வெற்றி பெற்று நிலைத்திருக்கிறது. அதை தொடர்ந்து இப்போ 234 சட்டமன்ற தொகுதியிலும் முதலமைச்சர் அவருடைய அலை வீசுகிறது. அவர் 10 அங்கே இருக்கின்ற 1000 பேர் துண்டை வீச 10-15 பேர் 100 பேர் துண்டை வீசினதை பற்றி அவர் பீகாரில் ஒரு அலை வீசுகிறதுன்னு சொன்னார். பீகாரில் ஓட்டை காணும் தேடி நிலைமை என்ன சொல்ல போனால் பீகார் அரசியல் இங்கே வராது, வர முடியாது. அந்த அளவு கட்டமைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றோம். பீகாரில் நடந்தது தில்லுமுள்ளு எவ்வளோ செய்தாலும் அங்கே உள்ள மக்களுக்கு தான் தெரியும். ஆக உஷாராக மக்கள் இருப்பார்கள், தமிழ்நாட்டு மக்கள் உஷாராக இருப்பார்கள். யார் எப்போ நமக்கு நல்லது செய்கிறார்கள், நம்முடைய கஷ்ட காலத்தில் யார் உணர்ந்து பணியாற்றுகிறார் என்று எடை போடுவார்கள். அவருடைய முதல்வருடைய உழைப்பின் காரணமாக தான் 40 நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றோம். இப்போ 40 நாடாளுமன்றத்தில் தோற்றவர்கள் இப்போ 4 பக்கம் ஒன்றா செய்கிறாங்க. 4 பக்கம் நாலா திசையிலும் அவங்க வந்து மைக்கு விளம்பரம் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் அங்கடி போகிறாரு, ஒரு பக்கம் நீதி கேட்க போகிறாராம், யார்கிட்ட அவங்க அப்பாட்ட நீதி கேட்க போகிறாரு தெரியல. ஒரு பக்கம் ஒருத்தர் போகிறாரு, அவர் மைக்கு கிட்ட இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, தொடர்ந்து திரு அன்புமணி தமிழக அரசு மீது விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காரு.
அவங்க
தமிழக முதலமைச்சர் 7 நாடுகளுக்கு போனாரு, ஒரு பைசா கூட முதலீடு வரல அப்படிங்கிறாரு. திரு அன்புமணி தமிழக அரசு கடுமையாக.
இன்னொன்று, எஸ்ஐஆர் பாதிப்பு கட்சிக்கு இருக்கும் அப்படின்னு.
எஸ்ஐஆர் பாதிப்பு, அது பாதிப்பு இருப்பால் தான் உஷாராக இருக்கணும், உஷாராக இருக்கணும்னு சொல்லி இப்போ இங்கே முதல்வர் என்ன பீகாரில் இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை எடுத்தாங்களோ அதே நமக்கு இருக்கக்கூடாதுன்னு தான் எஸ்ஐஆரை பற்றி அப்போ விழிப்புணர்வு ஆற்றி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். இப்போ இவ்வளோ இப்போ பேசிய தனிநபர்கள் அறிக்கை விடுகிற தனிநபர்களுடைய கோரிக்கை அறிக்கை விடுகள்லாம் நீங்களாம் இவ்வளோ பண்ணுறீங்க. விழிப்புணர்வை நாம் வாக்கை பறி கொடுக்க முடியாது. இப்போ யாருக்கும் ஓட்டு இப்போ எங்கே இருக்குது? இப்போ சென்னை வாசியில் இப்போ யாருக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குதுன்னு இப்போ எங்கே இருக்குதுன்னு தெரியாது. உங்களுக்கே அந்த ப்ராக்டிக்கல் அனுபவம் இருக்கும். ஆக இதெல்லாம் இப்போ இங்கே உஷாராக இருக்க வேண்டிய விளம்பரம் செய்ய வேண்டும். ஆக இப்போ இதை பற்றியாச்சும் யாரையும் பேசுகிறாங்களா பார்த்தா எஸ்ஐஆரை ஆதரிக்கின்றவர் எடப்பாடி, எஸ்ஐஆரை ஆதரிக்கிறது பிஜேபி, ஆக எஸ்ஐஆர் ஆதரிக்கிறது பாமக. ஆக ஏதோ திரும்ப நடக்குதுன்னு பார்க்க அதுக்காக தான் இப்போ பிரதமர் வந்து பீகார் இப்பயே விதை போடுறாரு. அதான் உஷாராக இருக்க வேண்டும் தமிழக மக்கள். ஏன்னா இப்போ இவங்கெல்லாம் ஒன்றும் இப்போ எஸ்ஐஆர் ஆதரிக்கிறார்கள், பாஜக கூட்டணி ஆதரிக்குது. ஆக பாரத பிரதமர் வந்தார், இயற்கை வேளாண்மை விவசாய கண்காட்சி, அது பிஜேபி கண்காட்சியை துவக்கி வைத்தார்கள். இப்போ வந்து அலை வீசு இப்பயே துண்டு போகிறாங்கன்னா என்னன்னு தெரியல, ஜாக்கிரதையாக இருக்கும்.
சார், இங்கே மக்கள்கிட்ட ரொம்ப அதிக குழப்பம் ஏற்படுது.
ஆ
இந்த வாக்காளர் திருத்த இதில் வந்து அவங்களுக்கு மக்களுக்கு சரியான ஒரு விழிப்புணர்வே இல்லை.
ம் ம்
நிறைய வாக்காளர் வந்து அந்த ஃபார்ம் கூட ஃபில் பண்ண தெரியாத நிறைய இருக்காங்க. அது வந்து பெரிய ஒரு மக்கள்கிட்ட சரியா விழிப்புணர்வு இல்லாத இருக்கு.
அதுதான் உங்களை கேட்குறேன், நீங்களாம் விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. பத்திரிகையாளர்கள்லாம் விழிப்புணர்வு நடத்தணும், செய்திகளை ஏற்படுத்தணும். ஆனால் பீகாரில் வந்து அலை வீசுன்னு சொன்னார்னா பிரதமர் எதை சொன்னார் புரிஞ்சிக்கணும். ஆக ஏதோ நடக்கிறதுக்கு அவங்க முன்கூட்டியே விதை போடுகிறார்கள், அதை தடுக்க வேண்டும். அது நாங்கள் திமுக நாங்கள் எப்போதும் களத்திலே பணியாற்றுவோம், பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். ஆக எங்களுடைய சாதனை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லுகின்றோம். ஆக முகாம் நடத்துகிறார்கள் அரசாங்கம் மூலமாக மக்களுக்கு தேவையை அறிந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றோம். நன்றி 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 நன்றி. ஆ ஒன்று ஓட்டு சேர்த்துச்சா? உன் ஓட்டு சேர்த்தாச்சா? ஆ இன்னும் சேர்க்கல. படிவத்தை ஆட்டை கொடுக்கறது இல்லை.
ஓட்டு சேர்த்தாச்சான்னு கேட்குறாரு.
சேர்ந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ
இப்போ
இப்போ எஸ்ஐஆரில் போட்டேன்.
போட்டேன்.
அந்த 65 லட்சம் பேர்
உங்களுக்கெல்லாம்
நான் கொடுக்கல, நாளைக்கு தான் கொடுக்கணும்.
அவங்க
ஆ
வாங்கி வச்சு கொடுக்கணும், கொடுக்கலாம் போயிடும்.
இல்லை, அந்த ஃபார்ம்ஸில் நிறைய முன்னாடி எப்போ ஓட்டு போட்டதெல்லாம் இப்போ கேட்குறாங்க.
செல்லாத.
அது ஒன்றுமே அது ரொம்ப
சார் ஒரு லட்சம்லாம்
அதான் 2000. அதான் இப்போ வந்து மேலே பட்டியலுக்கு புகைப்படத்தோட அப்ளிகேஷன் கொடுத்துட்றாங்க. 2002 பட்டியலில் இந்த பக்கம் ஃபுல்லப் பண்ணணும். 2002 பட்டியல் இல்லாதவங்க இந்த பக்கம் ஃபுல்லப் பண்ணணும்.
ரைட் சைடில் போடணும்.
ஆமாம் சார்.
அவங்க அப்பா அம்மா இப்போ
இப்போ நம்ம ரூரலில் கூட பிரச்சனை இல்லை, சிட்டியில் வந்து வீடு மாறிக்கிட்டே இருக்காங்க, தொகுதி மாறுறாங்க, வீடு மாறுறோம்.
சிட்டியில் தொகுதி மாறுறாங்க. தொகுதி பழைய தொகுதி புது தொகுதி ஆயிடுச்சு.
அவங்க
அதனால தேடுறது சிக்கலாக
ஆமாம்,
வரிசை என்ன போடணும், பாகை என்ன போடணும்.
இருக்குது.
அதான் சிக்கல்.
அதான் சிக்கல். ரூரலில் சார் ஊர் ஒரே வீடாக இருக்கும், நம்ம அங்கேயே இருந்திருப்போம்.
யார்கிட்ட யார்கிட்ட கொடுக்கறது?
அந்த சிக்கல்.
நானும் பழைய இடத்துல கொடுத்துட்டேன்.
படித்தவங்களுக்கே குழப்பம் இருக்கு, படிக்காதவங்களுக்கு நிறைய சார்.
இனி 9ஆம் தேதி டிராஃப்ட் போடும்போது அட்ரஸ் மாற்றிடுவேன்.
அதான்
எல்லாத்தோட நார்த் இந்தியன் தான் பெரிய ப்ராப்ளம்.
அடுத்த மாதம் 4ஆம் தேதியில் முடிஞ்சு போடும்.
ஆமாம், அதான்.
அது அதான். சரி, நன்றி.
சரிங்க சார்.
நன்றி சார்.